வணக்கம் நேயர்களே, welcome to Mayilosai YouTube channel. நம்ம இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போறோம்னா, சுமார் நாற்பது வருஷமா ஜோதிடத்துறையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தென்காசி மாவட்டம் திருவள்ளுவர் ஜோதிட நிலையம் டாக்டர் ஜி மாடசாமி ஜோதிடர் அவரை தான் நம்ம பார்க்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். இந்த மயூரி டிவி சேனல் ஆரம்பித்து பத்தொன்பதாவது ஆண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்களுக்கு எனது சார்பாகவும் திருவள்ளுவர் கல்வியல் அறக்கட்டளை சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த ஜோதிட தொழில் ஒரு அலை சோர்வில்லாத கடல். இந்த ஜோதிடம் பல காலங்களில் அரண்மனையில் அரண்மனை மருத்துவர், அரண்மனை ஜோதிடராக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். பிற்காலங்களில் வாய்மொழியாக ஒரு மனிதனுடைய நல்லது கெட்டது அவனுடைய எதிர்காலங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பின்பு diploma in astrology, bachelor of astrology, முதுகலை ஜோதிட பட்டயம் பட்டம், இளமுனைவர் பட்டம், முனைவர் பட்டம் வரை இப்பொழுது ஜோதிடத்துறை வந்துவிட்டது. எனவே எல்லாருமே ஜோதிடத்தை தெரிந்து கொண்டார்கள். ஜோதிடம் இன்று ஒவ்வொருடைய மனிதன் வாழ்விலும் அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவரை ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே ஜோதிடத்துறையில் மக்கள் எல்லோரும் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த துறை சிறந்து விளங்குகிறது. உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நாற்பது வருஷமா நீங்க இந்த ஜோதிடத்துறையில இருக்கீங்க. உங்களுக்கு இங்க மறக்க முடியாத நிகழ்வுகள்னு என்னெல்லாம் ஐயா இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க ஐயா.
மறக்க முடியாத நிகழ்வுகள் சொல்வதென்றால், ஒரு நண்பர் எனது கடை வாசலில் வந்து வெளியே நின்று கொண்டு உள்ளே வர மறுத்து, நீங்க வெளியே வாங்க பேசுவோம், நீங்க வெளியே வாங்க பேசுவோம்னார். நாங்கள் ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கின்றேன், கூட்டம் நிறையாக இருக்கிறது. இருந்தாலும் வந்தவர் தென்காசியின் ஒரு முக்கியமான வர்த்தக நிறுவனத்தில் முக்கியமான நபர். உடனடியாக வெளியே போனேன். அவர் சொன்னார், ஐயா நீங்க சொன்னபடி நடந்துடுது. நீங்க பொருத்தம் ஒரு பொருத்தம் பார்க்க வந்திருக்காங்க மலையாந்தரில் உள்ளவங்க, பொருத்தை இல்லை செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா எட்டு மாசத்துக்குள்ள திசை விடுதி இருக்கு, ஆபத்து என்று சொல்லியிருக்கீங்க. அவங்க அதையும் மீறி திருமணம் வச்சிருக்காங்க. எட்டாவது மாசம் மகாபலிபுரத்தில் குளித்து கொண்டு இருக்கும் பொழுது அவன் டை அடித்து கீழே விழுந்து இறந்து விட்டான். அவனுடைய அவனை அந்த பிரேதத்தை மலையாந்தருவில் வைத்து எல்லோரும் துஷ்டி விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் பேரைத்தான் எல்லோரும் சொல்கிறார்கள். அந்த பையனுடைய அம்மா சொல்லி அழுகிறாள், உங்களுடைய பேர் அங்கே எல்லோருமே சொல்கிறார்கள், நீங்க பொருத்தம் இல்லை என்று சொன்னதை அவர்கள் கேட்காதனால் வந்த வினை என்று சொன்னார்கள். நான் மிகவும் வருத்தப்பட்டேன். ஏன் இந்த வார்த்தையை சொன்னேன்? அப்படி இருந்தாலும் அதை சொல்லாமல் விட்டிருக்கலாமே என்றெல்லாம் என் மனது தோணித்தது. இருந்தாலும் ஜோதிடத்தில் நல்ல வார்த்தை சொல்ல வேண்டும். ஆனால் என்னுடைய தந்தை சொல்லியிருக்கிறார், பொருத்தம் பார்க்க வரவங்கிட்ட கட்டையா ரெட்டையா கரெக்டா சொல்லிடு, ஏன்னா உன்னை நம்பிதான் அவங்க அந்த திருமணத்தையே பண்றாங்க, ஜோதிடர்கள் சொன்னதை வச்சுதான் அவங்க பண்றாங்க, அதனால பொருத்தத்துல வந்து தெளிவா சொல்லு என்று சொன்னார்கள். இது போன்ற நிகழ்ச்சி என் மனதை வருடலான நிகழ்ச்சி. மேலும் நிறைய விஷயங்கள் இங்கிருந்து நாம வந்து உலகம் முழுக்க சுற்றிக்கிட்டு வரோம். மலேசியாவில் ஒரு அமைச்சரிடம் ஜோதிடம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மீண்டும் நீங்கள் அமைச்சராவீர்கள் என்று சொன்னேன். அவர் அதை நம்பவில்லை. என்னை அழைத்து சென்றவரிடம் வெளியே வந்து சொன்னவுடன் அவரும் அதை நம்பவில்லை. ஏனென்றால் அவர் வந்து மூன்று ஆண்டுகள் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, அது இப்பொழுது முடிகிறது, அமைச்சர் பதவி முடிந்துவிடும், அடுத்து இவரை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள், இவருக்கு வேறொரு அணியிலிருந்து தேர்ந்தெடுப்பார்கள், எனவே இவர் அமைச்சராவது கடினம், ஏன் இப்படி சொன்னீர்கள் என்றெல்லாம் என்னை சொன்னார்கள். ஐயா, அதில் இருக்கிறத சொல்லிட்டேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்காங்கன்னு வந்துட்டேன். ஒரு மூன்று மாதம் கழித்து அதே நபர் எனக்கு போன் அடித்து, நீங்க சொன்னபடி அவர் மீண்டும் அமைச்சர் ஆயிட்டார்னாரு. என்ன ஆச்சரியம், என்ன நடந்ததுன்னு? இல்ல, வேறொரு குரூப்ல இதே எம்பி பதவியை மாநிலங்கள் மேலவை பதவிக்கு கொடுக்கும் பொழுது அங்கே போட்டி வந்து அவர்களுக்குள்ளே பிரிவினை வந்தவுடன் பிரதமர் அவர்கள், மலைய பிரதமர் அவர்கள், இல்ல பழைய ஆளே இருக்கட்டும், அவரே அமைச்சராக்குங்கள் என்று சொல்லிவிட்டார். அந்த அதிர்ஷ்டத்தில் இவருக்கு அமைச்சர் பதவி கிடைத்திருந்தார்கள். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்படி இது போன்ற மகிழ்ச்சி, துக்க நிகழ்ச்சி எல்லாமே எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் நாங்கள் சில நேரங்களில் அந்த நீதிபதி முன்னால் இருக்கின்ற திராசு போல் செயல்பட வேண்டும். கண்ணை கட்டி கொண்டு ஜோதிடம் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் இந்த தொழிலும் நிலைக்கும், அவர்களுக்கும் தன் நிலையை தெரிந்து கொள்வார்கள். இது போன்ற நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன.
ஐயா, ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராண காலங்கள்ல இருந்தே ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள மக்கள் ஜோதிடத்தை எவ்வளோ நம்பகத்தன்மையா பார்க்காங்க? இப்போ உள்ள மக்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. ஜோதிடத்தை அவங்க எப்படி பார்க்கறாங்க, எந்த விதத்துல பார்க்கறாங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம்.
ஜோதிடம் என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பே இந்த ஜோதிட கலை உருவானது. இலக்கியங்களில் ஜோதிடம் வருகின்றன. நீங்கள் சொல்வது உண்மைதான். ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அவருடைய ஜாதகம் வந்திருக்கிறது. ராமர் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று ராமாயணம் சொல்கிறது என்றால் இலக்கியத்தில் ஜோதிடம் இரண்டர கலந்து விட்டது என்பதுதான் அர்த்தம். ஜோதிடம் எப்பொழுது நடைபெறுகிறது, அதனுடைய கணக்குகள் சரியா இருக்கிறதா என்பதை அங்கே ராமாயணத்திலே ஒரு நிகழ்வு சொல்கிறேன். ராமர் இலங்கைக்கு போருக்கு செல்கிறார் சீதையை மீட்டு வருவதற்கு. அவர்கள் ஒரு இடத்திலே தங்கியிருக்கிறார்கள்.
அன்று இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள் ஆகிவிட்டது. ராமர் இன்னும் போரை தொடங்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ராமேஸ்வரத்திலிருந்து பாலங்கள் எல்லாம், அந்த கடலில் போட்ட பாலங்கள் எல்லாம் ரெடியாகிவிட்டது. இருந்தாலும் ராமர் அவர்கள், ராமபிரான் அவர்கள் தேதி நேரத்தை சொல்லாமல் இருந்தார். ஒரு நாள் எல்லோரையும் அழைத்து, இன்று பல்குனி உத்தரம், இந்த பல்குனி உத்தரத்தில் நாம் போர் தொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். போருக்கு செல்கிறார்கள். சீதையை மீட்டு வருகிறார்கள். இதுதான் ராமாயணம். ஆனால் இவர் பிறந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு அந்த பங்குனி உத்தர நட்சத்திரம் வந்து ஆறாவது நட்சத்திரமா வருகிறது. தாராபலம் சந்திரபலம் சரியாக இருக்கிறது. அப்படி தாராபலம் சந்திரபலம் சரியாக இருந்தனால் அவர் வெற்றி பெறுகிறார். இதுவே ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய சாட்சி. பழைய காலங்களுக்கும் இப்பொழுதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அப்பொழுது ஜோதிடத்தின் மீது நம்பிக்கைகள் இருந்தன, இப்பொழுதும் நம்பிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது விஞ்ஞானபூர்வமான கேள்விகள் வருகிறது. அதற்கெல்லாம் இந்த ஜோதிடர் பதில் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் பதில் சொல்கின்ற கா நிலையில் இவர் தன்னை படித்து தான் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு diploma in astrology, M B A astrology, முதுநிலை பட்டய பட்டப்படிப்பு, உயர்நிலை பட்டய படிப்பு, இளம் முனைவர், முனைவர் பட்டம் வரை அஸ்ட்ராலஜி ஜோதிடத்தில் வந்துவிட்டதால் இப்பொழுது ஜோதிடர்கள் நிறைய படிச்சுட்டாங்க. இப்ப நெல்லை மாவட்டத்தை, நம்ம தென்காசி மாவட்டம் நெல்லை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் டிப்ளமோ அஸ்ட்ராலஜி பட்டக்கல்வி எல்லாம் முடிச்சிருக்காங்க. இது வரவேற்க வேண்டியது, வாழ்த்த வேண்டியது. ஏனென்றால் கேள்வி கேட்கும் பொழுதுதான் பதில் உருவாகும். ஒரு ஜோதிடர் சொன்னதையெல்லாம் ஊமை போல் கேட்டுக்கொள்ளாமல் வருகிறவர்களும் கேள்வி கேட்கும் பொழுது இவர் பதில் சொல்ல தயாராகிறார். ஜோதிடம் இப்பொழுது நல்ல நிலையில் இருக்கிறது. பத்திரிகைகள் ஜோதிட ராசி பலன் போடாத பத்திரிகைகள் இல்லை. எவ்வளவு பெரிய சேனலாக இருந்தாலும், தெய்வமே இல்லை என்று சொல்கின்ற சேனலாக இருந்தாலும் ராசி பலனை போடுகிறார்கள். அந்த அளவுக்கு ஜோதிடம் நல்லபடி வளர்ந்திருக்கிறது. ஏன்னா ஜோதிடம் பார்க்க வரவங்களை அவன் பணக்காரனா ஏழை என்று நினைக்காமல் சரியான பலனை சொன்னால், மனதில் பட்டதை சொன்னால், தெச்சனை இவளை என்று கேட்காமல் சொன்னால் ஜோதிடமும் வளரும், ஜோதிடம் வளர்வார்கள். கருத்துக்களை கேட்ட மயூரி சேனல் நிர்வாகத்திற்கும் அதனுடைய தலைவர் அன்பு சகோதரர் அருணைனார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.
இந்த சிறப்பான தகவல்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் கருப்பசாமி, கேமராமேன் ஸ்ரீதர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.